இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இந்த காணொளியினுடைய தலைப்பு இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும். இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும். அதாவது இஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான சமூகங்களை தவிர வேறு எதையும் அறியாது, புரியுதுங்களா? ஒன்று வந்து இஸ்லாமிய சமூகம், இன்னொன்று வந்து ஜாஹிலிய சமூகங்கள், புரியுதுங்களா? ஜாஹிலிய சமூகங்களில் இஸ்லாத்திற்கு நெருக்கமான இஸ்லாமிய கட்டளைகள், ஏவல் விலக்கல்கள், வழிகாட்டல்கள், பெருமானங்கள், வழக்கங்களுக்கு நெருக்கமான வழிகாட்டல்கள், பெருமானங்கள், வழக்கங்கள், அதாவது சிந்தனைகள் எல்லாம் ஜாஹிலிய சமூகங்களில் இருக்கக்கூடும். அது சரியானதா பிழையானதா என்பதற்கான அளவுகோல் வந்து இஸ்லாமிய சித்தாந்தம் தானே தவிர ஜாஹிலிய சித்தாந்தங்கள் அல்ல. ஸோ அப்போ சரியானவையாக இருந்தால் அது இஸ்லாமிய வழிகாட்டலோடும் ஏவல் விளக்கல்களோடும் கட்டளைகளோடும் ஒன்றி போகக்கூடிய பொருந்தக்கூடியவையாக இருந்தால், ஆக்கப்பூர்வமானவையாக இருந்தால் நாம் அதை எடுக்கிறோம். ஸோ இப்படித்தான் நாம் ஜாஹிலிய சமூகங்களை வந்து நம்ம பார்க்கிறோம், புரியுதுங்களா? அப்போ இஸ்லாத்தை பொறுத்தவரை இரண்டு வகையான சமூகங்களை தவிர வேறு எதையும் அறியாது இஸ்லாம். ஒன்று வந்து இஸ்லாமிய சமூகம், மற்றவை அனைத்துமே வந்து ஜாஹிலிய சமூகங்கள். இஸ்லாம் வந்து கொள்கை அளவில், வழிபாட்டு அளவில், அதுபோல் சட்ட ரீதியாக, அமைப்பு ரீதியாக, ஒழுக்க ரீதியாக எந்த சமூகத்தில் செயல்படுத்தப்படுகிறதோ, புரியுதுங்களா? இங்க வந்து வழிபாட்டு ரீதியாகவும் கொள்கை சார்ந்தும் மட்டுமல்ல, கொள்கை அளவிலும் வழிபாட்டளவிலும் சட்ட ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் ஒழுக்கங்கள் சார்ந்தும் எந்த சமூகத்தில் செயல்படுத்தப்படுகிறதோ அதுதான் இஸ்லாமிய சமூகமாகும். அதுபோல் எந்த சமூகத்தில் இஸ்லாம் செயல்படுத்தப்படவில்லையோ, புரியுதுங்களா, எந்த சமூகத்தின் கொள்கையையும் கண்ணோட்டங்களையும் வேல்யூஸ் மதிப்பீடுகளையும் சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் இஸ்லாம் வந்து ஆட்சி செய்யவில்லையோ, புரியுதுங்களா, அதுவே ஜாஹிலிய சமூகமாகும், புரியுதுங்களா? எந்த சமூகத்தின் கொள்கையை, பெர்ஸ்பெக்டிவ்ஸ், கண்ணோட்டங்களை, மதிப்பீடுகளை, சட்டங்களை, ஒழுக்கங்களை வந்து இஸ்லாம் ஆதிக்கம் செலுத்தவில்லையோ, ஆட்சி செய்யவில்லையோ, அவை அனைத்துமே ஜாஹிலிய சமூகங்களாகும். ஸோ அப்போ வந்து ஒரு முஸ்லீம் சமூகம் அப்படின்னு சொன்னா அந்த முஸ்லீம் சமூகம் வந்து ஷரியாவை வாழ்க்கை வழிகாட்டியாக, வாழ்வியல் நெறியாக கொண்டிருக்காமல் வெறுமனே முஸ்லீம்களை, அதாவது சடங்குகளால் பீடிக்கப்பட்ட அடையாள ரீதியான அடையாளங்களையும் குறியீடுகளையும் வந்து வெளிக்காண்பித்துக் கொண்டு பேரளவில் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய, சடங்கு சம்பிரதாய முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்களை மட்டும் ஒன்றிணைத்து வைத்திருக்கக்கூடிய சமூகம் அல்ல, புரியுதுங்களா? அது வந்து ஷரியத்தை வந்து வாழ்க்கை வழிகாட்டியாக, வாழ்வியல் நெறியாக, வாழ்வின் அனைத்து தளங்களையும் ஆட்சி செய்யக்கூடிய, வாழ்வின் அனைத்து தளங்களிலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். அந்த சமூகம்தான் முஸ்லிம் சமூகமாகும், அதுவே இஸ்லாமிய சமூகமாகும். ஸோ இன்னும் புரியும்படி சொல்றதா இருந்தா, ஒரு சமூகத்துல வந்து தொழக்கூடியவர்கள் இருப்பார்கள், நோன்பு பிடிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஹஜ் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள், ஜக்காத் கொடுக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். இவர்களால் நிரம்பி வழியக்கூடிய சமூகமாக இருந்தாலும் சரியே, புரியுதுங்களா? அந்த சமூகத்தில் ஷரியத் வந்து வாழ்வின் அனைத்து தளங்களுக்குமான வழிகாட்டலை வழங்காத ஒரு சமூகமாக இருக்கும் பட்சத்தில் அது இஸ்லாமிய சமூகமாக கருதப்படாது. புரியுதுங்களா? அது மாதிரி முஸ்லிம் சமூகம் என்பது அல்லாஹ் நிர்ணயித்த, அதுபோல் அவனுடைய தூதர் வந்து தெளிவுபடுத்தி தன்னுடைய வாழ்க்கை மூலமாக தெளிவுபடுத்தி விட்டு சென்ற சட்டங்களை விட்டுவிட்டு தன் புறத்திலிருந்து தனக்கு தேவையான சட்டங்களை உருவாக்கி, அதாவது மனிதர்களை கொண்டு தனக்கு தேவையான சட்டங்களை உருவாக்கிவிட்டு வளர்ச்சி அடைந்த சமூகம் என்று கூறும் சமூகமும் அல்ல இஸ்லாமிய சமூகம். இப்ப ஜாஹிலிய சமூகம்னா என்ன அப்படின்னா, ஜாஹிலிய சமூகம் வந்து பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுகின்றன. ஜாஹிலிய சமூகம் பல்வேறு வடிவங்களில் வெளிப்படுகின்றன. எல்லாமே வந்து ஜாஹிலிய சமூகங்கள் தான். அதாவது அல்லாவை நிராகரித்து விட்டு மனிதகுல வரலாற்றுக்கு, ஹியூமன் ஹிஸ்டரிக்கு வந்து இஸ்லாமிய பெருமானங்கள் இஸ்லாமிய அளவுகோலின்படி விளக்கமளிக்காமல் வெறுமனே தர்க்க ரீதியாகவும் சட ரீதியாகவும் உலகியல் சார்ந்தும் மெட்டீரியலிஸ்டிக் பெர்ஸ்பெக்டிவ்லையும் மட்டும் விளக்கமளிக்கும் ஒரு சமூகத்தின் வடிவிலும் ஜாஹிலியா வந்து வெளிப்படுகிறது. அந்த ஜாஹிலியாவில் வந்து சயின்டிபிக் சோசியலிசம், அறிவியல் ரீதியான சோசியலிசம் என்று அவர்கள் பெயரிட்டுக் கொள்ளும் ஒரு சோசியல் ஆர்டரை, ஒரு சமூக அமைப்பை வந்து அந்த ஜாஹிலியாவில் வந்து அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். இது வந்து அல்லாவை நிராகரித்த ஒரு சமூகத்தின் வடிவில் வெளிப்படும் ஜாஹிலியா. அதுபோல் அல்லாவை நிராகரிக்காத ஒரு சமூகத்தின் வடிவிலும் ஜாஹிலியா வெளிப்படுகிறது. அல்லாவை நல்லா கேட்டுக்கிடுங்க, அல்லாவை நிராகரிக்காத ஒரு சமூகத்தின் வடிவிலும் ஜாஹிலியா வெளிப்படுகிறது. அது வந்து அவனுக்கு, அல்லாவுக்கு வந்து வானங்களின் அரசாட்சியை வழங்குகிறது, வானங்களின் அரசாட்சியை வழங்குகிறது. ஆனால் அவனை வந்து பூமியின் அரசாட்சியிலிருந்து விலக்கி வைக்கிறது. புரியுதுங்களா? பூமியினுடைய அரசாட்சியிலிருந்து, அதிகாரத்திலிருந்து விலக்கி வைக்கிறது. அது வந்து அவன் வழங்கிய, அல்லாஹ் வழங்கிய வழிகாட்டலை வந்து மனித வாழ்க்கையில் செயல்படுத்தாது. மட்டுமில்லாமல் மனித வாழ்க்கைக்காக அல்லாஹ் வழங்கிய மதிப்பீடுகளை வந்து அந்த சமூகம் வந்து நிலையான மதிப்பீடுகளாக கருதாது. அந்த சமூகம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதர்கள் வந்து தேவாலயங்களிலோ சர்ச்சுகளிலோ பள்ளிவாசல்களிலோ இறைவனை வணங்கிக் கொள்ளலாம். ஆனால் மனிதர்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில், யதார்த்த வாழ்க்கையில், சமூக அரசியல் பொருளாதார வாழ்க்கையில் அவனுடைய மார்க்கத்தை செயல்படுத்துமாறு வேண்டுவதை அவர்களுக்கு அந்த சமூகம் தடை செய்கிறது. புரியுதுங்களா? இந்த சமூகம் வந்து அல்லாவை நிராகரிக்காத வடிவில் வெளிப்படக்கூடிய ஒரு ஜாஹிலிய சமூகமாகும். புரியுதுங்களா? சோ இந்த சமூகம் வந்து இந்த வடிவில அல்லாவுக்கே உரிய இறைத்தன்மையை நிராகரிக்கிறது. அல்லாவுக்கே உரிய இறைத்தன்மையை நிராகரிக்கிறது. ஏன்னா திருக்குர்ஆன்ல 43ஆம் அத்தியாயத்தினுடைய 84வது வசனம் என்னது? அவனே வானத்திலும் இறைவன், அவனை பூமியிலும் இறைவன். புரியுதுங்களா? அப்போ வானத்துல வந்து, அதாவது பிரபஞ்சத்துல வந்து அவனுடைய சட்டத்திட்டங்கள் தான் செயல்படுகிறது. பிரபஞ்சம் வந்து அவன் அமைத்த சட்டத்திட்டங்களின்படியும் நியதிகளின்படியும் தான் இயங்குகிறது என்றால், பூமியும் அவனுடைய சட்டத்திட்டங்களின்படி, அவன் அமைத்த இயலுலக சமூக விதியின்படி, அவனுடைய ஆட்சி அமைப்பின்படி அவன் வழங்கிய வழிகாட்டலின் பிரகாரம் தான் பூமியும் இயங்க வேண்டும். புரியுதுங்களா? மனிதர்களுடைய வாழ்க்கையும் அவனுடைய சட்டத்திட்டங்களின்படிதான் அமைய வேண்டும். புரியுதுங்களா? ஆனால் வானத்தில் வந்து இறைத்தன்மையை இறைவனுக்கு வழங்கிய இந்த சமூகம் பூமியில் அவனுக்கான இறைத்தன்மையை மறுக்கிறது. புரியுதுங்களா?
இது இறைவனை நிராகரிக்காத வடிவில் வெளிப்படும் ஜாஹிலிய சமூகமாகும். இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த ஜாஹிலிய சமூகம் இஸ்லாமிய பேர் தாங்கி சமூகமாகவும் இருக்கலாம், இருக்கிறது. அப்ப இந்த சமூகம் வந்து இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழைய வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் முழுமையாக நுழைய வேண்டும் என்றால் அது வந்து என்ன செய்ய வேண்டும்? அது வந்து இந்த திருக்குர்ஆன் வசனத்தினுடைய பண்பை கொண்டதாக இருக்க வேண்டும். எந்த திருக்குர்ஆன் வசனத்தினுடைய, அதாவது 12ஆம் அத்தியாயத்தினுடைய 40வது வசனம், அதிகாரம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது, நீங்கள் அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று அவன் கட்டளையிட்டுள்ளான், இதுவே நேரான மார்க்கமாகும். இது வந்து 12ஆம் அத்தியாயத்தினுடைய 40வது வசனம். இந்த பண்பை கொண்டதாக அந்த சமூகம் இருக்காதவரை அது முழுமையான இஸ்லாமிய சமூகமாக அங்கீகரிக்கப்படாது. அது பேர் தாங்கி இஸ்லாமிய சமூகமாக மட்டுமே எஞ்சியிருக்கும். அது வந்து வணக்க வழிபாடுகளால் பீடிக்கப்பட்ட சமூகமாக மட்டுமே எஞ்சியிருக்கும். அது அல்லாவின் இருப்பை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு வணக்க வழிபாடுகளை அளித்தாலும் சரியே. சோ இஸ்லாமிய சமூகம் மட்டுமே நாகரிகமான சமூகம். பல்வேறு வடிவங்களில் வெளிப்படும் ஜாஹிலிய சமூகங்கள் அனைத்துமே பிற்போக்குத்தனமானவை, ரெட்ரோகிரசிவானவை. புரியுதுங்களா? இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிக் சொசைட்டி, இஸ்லாமிக் சிவிலைசேஷன் மட்டுமே ப்ரொக்ரெசிவான சிவிலைசேஷன், ப்ரொக்ரெசிவான சொசைட்டி. இந்த மகத்தான உண்மையை வந்து தெளிவுபடுத்துவது அவசியம் என்று கருதினேன். ஸோ இந்த ஒரு தலைப்பை நம்ம வந்து தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். இது வந்து சுருக்கமாக பேசியிருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த தலைப்பில் நம்ம அடுத்தடுத்த பாகங்கள் வந்து பேசுவோம். அதாவது இந்த காணொளியினுடைய தலைப்பு இஸ்லாமிய சமூகமும் ஜாஹிலிய சமூகங்களும். புரியுதுங்களா? ஸோ என்னோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி. நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.